இப்ப பொதுவாக மக்களுக்கு எல்லாருக்குமே கிட்னி இன்ஃபெக்ஷன், கல்லடைப்பு, யூரினரி இன்ஃபெக்ஷன் எதனால வருதுன்னே நமக்கு தெரியல. சாப்பிடுற உணவுனாலயா இல்ல குடிக்கிற தண்ணினாலயா எதனாலன்றத யூரலஜி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் முத்துரத்னம் நம்ம பக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம பொதுமக்களுக்காக ஒரு சின்ன கேள்விங்க சார். நம்ம இப்ப கிட்னில கல்லடைப்பு, யூரினரி இன்ஃபெக்ஷன், ஜங்க் ஃபுட் சாப்பிடறதுனால வருதுங்களா இல்ல உணவு பொருள் எதனால சாப்பிடறதுனால எதனால வருதுன்ற விஷயத்த மக்களுக்காக சொல்லுங்க சார்.
கிட்னி கல் உருவாகிறதுக்கு மெயின் காரணம் வந்து ஜெனட்டிக். அதாவது இயற்கையிலே சில பேருக்கு வந்து பூர்வீகத்துல அவங்க பூர்வீகத்துல கிட்னி கல் வந்துருக்கும், அது மூலமா பரவும், அது மூலமா அப்படியே தொடர்ந்து வரும். அதுதான் ரொம்ப மோஸ்ட் காமன். அது தவிர பார்த்தீங்கன்னா மெயினாக நம்மளோட டயட் டயட் வந்து இப்போ சாப்பிட்ற எல்லாமே ஃப்ரைட் ஃபுட் ஃப்ரைட் ஃபுட் எல்லாமே வந்து high risk for stone formation. அது தவிர பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தண்ணி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி நல்லா அடிக்கடி குடிக்கணும். அதாவது அதுக்காக ரொம்ப சாஃப்ட் வாட்டரும் குடிக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டு வாட்டர் குடிக்கக்கூடாது, மீடியமாக குடிக்கணும். மீடியம் பிஎஸ்சி இருக்கிற வாட்டர் குடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி குவான்டிட்டி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி த தவிக்கும் போது மட்டும் குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. மினிமம் வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் ஆவது குடிக்கணும். அதாவது யூரின் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரும். அப்போதான் வந்து நம்ம கிட்னி அடிக்கடி வந்து ஹைட்ரேஷன் இருக்கு. ஸோ சால்ட் படிக்கிறது கம்மியாக இருக்கும். ஸோ இது ஒரு காரணம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேஷண்ட் வந்து ஜெனட்டிக், அதாவது சில டிசீசஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சிஸ்டினூரியா அப்படிம்போது அந்த அது மாதிரி ஒரு சில கண்டிஷன் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது அதிகமாக இருக்கும். யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு யூரிக் ஆசிடை கரெக்ட் பண்ணணும், சிஸ்டின் அதிகமாக இருக்கும் சிஸ்டினை கரெக்ட் பண்ணணும். அந்த மாதிரி வந்து சில காரணங்கள் என்னன்னு அதை கண்டுபிடிச்சு அதையும் சரி பண்ணணும். அதுவும் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது மெயின் காரணம். இந்த மாதிரி நிறைய ஸ்டோன் ஃபார்ம் ஆகிற கண்டிஷன் இருக்கிறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டயட்டை பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ கிட்னி ஸ்டோன்னால கிட்னி ஃபெயிலியர் வருமானு கேட்குறாங்க. ஸோ அதுவும் சான்சஸ் உண்டு. கரெக்டான டைமில் ட்ரீட்மெண்ட் எடுக்கல அப்படின்னா அது காம்ப்ளிகேட் ஆகி ஃபியூச்சர்ல கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கிட்னி ஃபெயிலியருக்கு அதுவும் ஒரு காரணம்.
சார், இப்ப நிறைய பேர் தண்ணியே குடிக்க மாட்டாங்க, தாகமே எடுக்க மாட்டேதுன்னு கேட்டா சொல்றாங்க. அதனால எதனா பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்களா சார்?
ஆஹ் தண்ணி தாகம் இல்லை, நீங்க வந்து தண்ணி சரியா குடிக்கல அப்படின்னா கண்டிப்பா கிட்னி இன்ஃபெக்ஷன் வரும். அதாவது கிட்னில இன்னும் கிட்னி இன்ஃபெக்ஷன் வந்து வெளியில இருந்து வர்றது கிடையாது. ஆல்ரெடி யூரின்ல இருக்கிற பாக்டீரியா ஒரு லெவல் தாண்டி வரும், அதிகமாகும் போது தான் கிட்னி இன்ஃபெக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூரின்ல வந்து ஒரு லட்சம் வரைக்கும் பாக்டீரியா காமனாகவே இருக்கும் ருட்டீனா நார்மல் இண்டிவிஜுவலா. அது வந்து அதிகமாகும் போதோ இல்லை அதோட வீரியம், அதாவது ஈவன் குவான்டிட்டி கம்மியா இருக்கும்போது ஒரு ஒரு மனிதனோட ஒரு எதிர்ப்பு சக்தி குறையும் போதோ இன்ஃபெக்ஷன் வரும். எப்படின்னா இப்போ வந்து நீங்க தண்ணி தண்ணி சரியா குடிக்கல அப்படின்னா தண்ணி சரியா குடிக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஹைட்ரேஷன் கம்மியாயிரும். ஸோ அதனால வந்து யூரின் போகிற குவான்டிட்டி குறைஞ்சிரும். ஸோ அதனால வந்து அந்த per per M L of bacteria வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால இன்ஃபெக்ஷன் வரும். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் தண்ணி நல்லா குடிச்சிட்டு இருந்தா கூட, பாக்டீரியா நல்லா இருந்தா கூட, கம்மியாக இருந்தால் கூட நம்மளோட இம்யூனிட்டி எதிர்ப்பு சக்தி, அதாவது சுகர் அதிகமாகும் போது இல்லை வந்து வேற ஏதாவது பல காரணங்களால எதிர்ப்பு சக்தி குறையும் போது அந்த இருக்கிற பாக்டீரியாவே உடம்புல வந்து ஒட்டிட்டு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். ஸோ தண்ணி சரியாக குடிக்கலன்னா கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரும். அதனால ஃபியூச்சர் பிரச்சனை வரும்.
இப்ப நம்ம கிட்னில இன்ஃபெக்ஷன் ஆகுது இல்லைங்க சார், அதுக்கான சிம்டம்ஸ் முன்னாடியே காட்டுங்களா? வயிறு வலி, வாமிட்டிங் சென்சேஷன் அந்த மாதிரி எதனாச்சு?
யூஸ்வலாக வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றது வந்து யூரின் போகும்போது எரிச்சல், அதுதான் மோஸ்ட் காமன் இன்ஃபெக்ஷன். அது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல வலி வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் போது ஃபீவர் வரும். சம் பேஷண்ட்ஸ் இன்ஃபெக்ஷன் சிவியர் ஆகும்போது செப்சிஸ்னு ஒரு கண்டிஷன், அதாவது இந்த இன்ஃபெக்ஷன் பிளட்ல மிக்ஸ் ஆகி உடம்புல இருக்கிற ஆர்கன்லாம் பாதிக்க ஆரம்பிச்சா செப்சிஸ், ஜாண்டிஸ், அப்புறம் ஐசியூ அட்மிஷன், அந்த மாதிரி சிவியர் கண்டிஷன் கூட போகலாம். காமனான சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூரின் போகும்போது எரிச்சல், யூரின் அடிக்கடிக்கா வர்றது, யூரின் இன்கம்ப்ளீட்டாக வர்றது, அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிறு வலி, ஃபீவர், இதுதான் மோஸ்ட் காமன் சிம்டம்ஸ்.
சார், இப்ப கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையா ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். இதை தொடர்ந்து அடுத்த எபிசோடும் நாங்க கேள்வி எடுத்துட்டு மறுபடியுமே வந்து உங்களை சந்திக்கிறோம் சார். வணக்கம்.